வாங்க இன்றைக்கி சாஃப்டான டேஸ்ட்டான அதிரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இந்த அளவுகளில் போட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். வெள்ளை எள்ளு நம்ம மேலே போட்டு சுடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. பார்த்திங்கன்னா தெரியும் அதிரசம் நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த அளவில் போட்டு செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாங்க இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கிலோ அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கோங்க. பச்சரிசியை ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற விட்டு இந்த மாதிரி காட்டன் கிளாத்தில் போட்டு நல்லா உலர்த்தி எடுத்துக்கலாம். ஃபேன் காற்றுலேயே உலர்த்தி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு கையில் அரிசி பிடிச்சா கீழே விட்டால் விடணும், அந்தளவுக்கு ஈரப்பதம் இருக்கணும். இதை மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ ஒரு கிலோ பச்சரிசிக்கு ஒன்றே கால் கிலோ வெல்லம் எடுத்துருக்கோங்க. அரை டம்ளர் தண்ணி சேர்த்து இதை நல்லா பாகுபதம் வர அளவுக்கு காய விட்டுக்கலாம். இப்போ மாவு பாருங்கள் அரைச்சிட்டு வந்தாச்சு. அதிரசத்துக்குன்னு சொன்னிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் நர நரப்பாக அரைச்சி கொடுப்பாங்க. இதான் சரியாக இருக்கும். ஓவர் நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் கொர கொரன்னு இருக்கக்கூடாது. நடு ஸ்டேஜில் இருக்கும் அதிரசத்துக்கு கையில் நர நரப்பு இருக்கும். இப்போ பாகு கரைஞ்சிட்ருக்கு. இப்போ சுக்கும் ஏலக்காவும் நுணுக்கி எடுத்து வந்துக்கலாம். கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து நுணுக்கிக்கலாங்க. இந்த சுக்கு ஏலக்காய் சுக்கை வந்து தட்டி போட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து மாவோடு சேர்த்து கலந்துக்கலாங்க. நம்ம வாசனைக்கு ஏற்ற மாதிரி நம்ம சுக்கு ஏலக்காய் எவ்வளோ வேணாலும் நம்ம சேர்த்திக்கலாம். கம்மியாக வேணால் கம்மியாக சேர்த்திக்கலாம். இப்போ பாகு பதம் வந்துருச்சுங்க. ஒரு கம்பி பதம் வரணும். பார்க்க தெரியாதவங்க இந்த மாதிரி ஒரு தட்டில் பாகு ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி நிற்குங்க, கரையாமல் நிற்கும். கை வச்சிங்கனாலும் பாருங்கள் அந்த இடத்துல கரையாமல் நிற்கிது. இல்லை கையில் பார்க்குறவங்க இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வரணுங்க. இப்போ இந்த மாவில் வந்து இந்த பாகை வந்து வடிகட்டி எல்லா பாகையும் சேர்த்திக்கலாம். ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றே கால் கிலோ வெல்லமும் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி பாகு கரைக்கும் போது சரியாக இருக்குங்க. எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இது கரண்டியில் கலந்துக்கலாம். ஏன்னா கையில் வந்து கலக்க முடியாது, ரொம்ப சூடாக இருக்கும். கலக்கும்போது பொறுமையாக கலந்து விடுங்க, இல்லைன்னா வந்து மேலே பட்டுரும். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க. ஏற்கனவே நம்ம அரிசி ஊற வச்சுருக்கோம். நல்லா சூடான பாகு ஊற்றி கலரும்போது நல்லா சாஃப்டாக வரும். ரொம்ப கெட்டியாக நம்ம வந்து கலந்து வைக்கக்கூடாது, விட்டால் அப்படியே விழுகும். அந்த அளவுக்கு நம்ம கலந்து வச்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும். இது கூடவே ஒரு கை அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்திக்கலாம். சேர்த்தும் போது நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வெள்ளை எள் சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. இந்த பதத்துக்கு இருக்கணுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு ஊற விட்டுக்கலாங்க. மாவு எந்த அளவுக்கு ஊறி வருதோ அதிரசம் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க, சாஃப்டாகவும் இருக்கும். மொதல் நாள் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அடுத்த நாள் நம்ம சுடலாங்க. அப்போ கரெக்டாக இருக்கும். மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். காற்று போகாத அளவுக்கு மூடி வச்சுக்கணுங்க, இல்லைன்னா மாவு காஞ்சிரும். பாருங்க அடுத்த நாள் எடுத்து போக்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நமக்கு வேணுங்கிற சைஸுக்கு நம்ம உருண்டை உருட்டி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும். இப்படி தொட்டாலே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக போகுதுன்னு. நம்ம ஓட்டை போட்டோம்னாலும் அது அப்படியே வந்து நமக்கு நிற்கணும். பார்த்திங்கன்னா தெரியும்.
எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நமக்கு இவ்வளோ சாஃப்டாக இருக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. உங்களுக்கு வந்து தட்டுலேயோ கையிலையோ தட்ட வரலைன்னா நம்ம வந்து இந்த எண்ணெய் வாங்கிட்டு பேப்பர் இருக்கும் இல்லைங்களா, அதில் கூட நம்ம தட்டி விட்டுக்கலாம். இப்படி மேலே வந்து எள்ளு இது பண்ணிக்கலாம். நமக்கு ஓட்டை போட்டு நம்ம எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கலாம். நல்லா ஹீட்டாக இருக்கணும் எண்ணெய். எண்ணெய் வந்து சூடு கம்மியாக இருக்கக்கூடாது. அதிரசம் வேக ரொம்பலாம் டைம் எடுத்துக்காது. போட்டோன்னே நல்லா புஸ்ஸுன்னு மேலே எலும்பி வந்துடுங்க. நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நல்லா ஊறின அரிசியும் நம்ம சூடான வெள்ளைப்பாகும் செஞ்சுருக்கோம் சேர்த்திருக்கோம். நல்லா வெந்திருக்கும். போட்டோன்னே செவந்துருங்க. உடனே உடனே திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு கலர் வந்திருக்கு. எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டு பேராக சேர்ந்து போடும்போது நமக்கு ஒருத்தர் போடவும் ஒருத்தர் எடுக்கவும் நமக்கு டக்கு டக்குன்னு வேலையாகுங்க. நம்மளே போடுற மாதிரி இருந்தால் ஒவ்வொன்றா போட்டு தான் எடுத்துக்கணும். திருப்பாமல் விட்டுட்டோம்னா கருகி போயிடும். நல்லா புஸ்ஸுன்னு மேலே எழுந்திரிச்சு வந்தாலுமே நம்ம திருப்பி விட்டுக்கணும். பார்த்திங்கன்னா தெரியுதுங்களா, நல்லா போட்டோன்னு எடுக்கிறோம். இப்போ அடுத்தது வந்து நம்ம ஓட்டை இல்லாமல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச ஷேப்பில் நமக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கலாம். எள்ளு எள்ளு விருப்பப்படுறவங்க எள்ளுவோட போட்டுக்கலாம். இல்லைன்னா எள்ளு போ விருப்பம் இல்லாதவங்க எள்ளு இல்லாமல் கூட செஞ்சுக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும். பாருங்கள், நம்ம அந்த ஓட்டை போடாமல் போட்டிருக்க அதிரசமும் எப்படி உப்பி வரும்னு பாருங்கள். நல்லா புசு புசுன்னு வரணுங்க. இதில் நம்ம எதுவும் சோடா உப்போ எதுவுமே சேர்க்கலை. பாகு பதம் கரெக்டாக அரிசி நல்லா மாவு ஊறி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி புசுன்னு எலும்பி வருங்க. இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் எப்படி உப்பி வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு உப்பி வரணுங்க. உங்களுக்கு வந்து எண்ணெய் வடிகட்டணுன்னா கூட நம்ம மேலே ஒரு பாக்ஸ் மாதிரி ஏதாவது வச்சு கூட இந்த எண்ணெயை வந்து எடுக்கும்போதே வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய் வடிகட்டினா கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். அப்படியே எடுத்து வச்சோம்னா நல்லா இன்னும் சாஃப்டாகவே இருக்கும். அதுவும் அமுந்திரும் புசுன்னு இருக்கிறது. இப்போ பார்த்திங்கன்னா தெரியுதுங்களா நல்லா எலும்பி எப்படி வருதுன்னு. இந்த அளவுக்கு கரெக்டான அளவில் போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். நல்லா புசுன்னு உப்பியும் வரும் அதிரசம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம சுட்ட அன்னைக்கே நம்ம உடைக்கும் போது கொஞ்சம் சாஃப்ட்னஸ் நல்லா முறுமுறுன்னு இருக்க மாதிரி தான் இருக்குங்க. அடுத்த நாள் பார்க்கும்போது நல்லா இன்னும் சாஃப்டாக இருக்கும். இதை சுட்ட அன்னைக்கே காமிக்கிறேன். இப்போயே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இது வந்து அடுத்த நாள் நம்ம பார்க்கும்போது இன்னுமே நல்லா சாஃப்ட்.